அன்பர்களே, இன்று ஆவணி மூலம் பெண்ணாகடம் ஸ்ரீ பிரளயகாலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவிலில் விருத்தாஞ்சலத்திலிருந்து திட்டக்குடி செல்லும் சாலையில் 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. 1000 வருடங்களுக்கு முன் கட்டப்பெற்ற திருக்கோவில். தேவகன்னியர், காமதேனு, வெள்ளையானை ஆகியோர் சிவபெருமானை பூஜித்த தலமாகையினால் பெண் ஆ கடம் பெண்ணாகடம் என பெற்றது. கடந்தையர் என்னும் வீர மக்கள் வாழ்ந்ததனால் கடந்தை நகர் என பெற்றது. யுகப்பிரளய காலத்தில் தேவர்கள் சிவனை அணுகி இத்தலத்தில் உயிர்களை காக்கும்படி வேண்டினர். சிவனும் நந்தியிடம் வெள்ளத்தை தடுக்குமாறு கூறினார். உடனே சிவனை பார்த்திருந்த நந்தி வெள்ளத்தை விழுங்க ஊரை நோக்கி திரும்பி வெள்ளத்தை விழுங்கினார். எனவே இங்குள்ள இறைவன் பிரளயகாலேஸ்வரர் என அழைக்கப்பெற்றார். நந்தியும் ஊரை பார்த்திருப்பது இங்கு தனி சிறப்பு. சோழர்கள் கால கல்வெட்டுக்கள் பல இக்கோவிலில் உள்ளன. கல்வெட்டுகள் இத்தலத்து இறைவனை தூங்கானை மாடமுடைய நாயனார் என்று குறிப்பிடப்படுகிறது. இத்தலத்திற்கு தய ராஜபதி, புஷ்பவனம், புஷ்பாரண்யம், மலர்வனம், மகேந்திரபுரி, பார்வதிபுரம், சோக நாசனம், சீவவாசம் என பல சிறப்பு பெயர்கள் உண்டு. அப்பர் பெருமான் சூல இடபக்குறி பொறிக்குமாறு இறைவனை வேண்டி பெற்ற தலம் இது. தனது பணியாளை சிவனடியாராக வரக்கண்டு நீர் வார்க்க தாமதித்த மனைவியின் கையை வெட்டிய கலிக்கம்ப நாயனார் வீடு பேறு பெற்றது இந்த தலத்தில்தான். சைவ சமய ஆச்சாரியராகிய மெய்கண்டார் அவதரித்த தலம். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தேவாரம் பாடிய தலம். கபில தீர்த்தம், பார்வதி தீர்த்தம், முக்குளம், இந்திர தீர்த்தம், வெள்ளாறு முதலிய தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. சண்பக மரம் தல விருட்சமாகும். 5 நிலை ராஜகோபுரம், முன் வாயிலில் குடவரை விநாயகர் சன்னதி, மதிலை அடுத்து நந்தவனம், வடபால் வாகன மண்டபம், அதிகார நந்தி ஆகியோர் உள்ளனர். மேல் பக்க சுவரின் தென்பால் மெய்கண்ட தேவரின் சன்னதி உள்ளது. எதிரே கலிக்கம்ப நாயனார் சன்னதி, 30 அடி உயரம் உள்ள கொடிமரம், அருகில் பிரதோஷ நந்தி, கடந்தால் 16 கால் மண்டபம், கருவறை தூங்கானை மாடமாக உள்ளது. சுயம்பு மூர்த்தம், சதுர வடிவ ஆவுடையார். கருவறையின் 3 புறங்களிலும் சன்னதிகள் உள்ளன. மூலஸ்தானத்திற்கு வடபால் கட்டுமலையே சௌந்தரேஸ்வரர் சன்னதி உள்ளது. நால்வர் சன்னதிகள் சேக்கிழார், தண்டபாணி, கோடி விநாயகர், சோமாஸ்கந்தர், விஸ்வேஸ்வரர், முருகன், மகாலட்சுமி சன்னதிகளும் உள்ளன. கட்டுமலை கோவிலின் கீழ்ப்பகுதியில் பிரளயா காலேஸ்வரர், பிரளயா காலேஸ்வரி அம்மை சன்னதியும் உள்ளது. தலமரத்தின் கீழே சண்டேஸ்வரி சன்னதி உள்ளது. அம்பாள் சன்னதி சுவாமிக்கு வடபால் உள்ளது. அம்பாள் ஆமோதனம்பாள், கடந்தை நாயகி, அழகிய காதலி என்னும் பெயர் கொண்டிருக்கிறாள். சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. ராணியின் வெட்டுண்ட கை மீண்டும் தோன்றச் செய்தமையினால் இறைவன் கை வழங்கீசர் எனப்படுகிறார். துர்க்கைக்கும் தனி சன்னதி உள்ளது. ஆண்டுதோறும் சித்திரையில் பெருவிழா, சித்திரை சதய நாளிலே அப்பர் விழா, ஆடி மாத திருவிழா, ஆவணி மூல பெருவிழா, நவராத்திரி, சஷ்டி, திருக்கார்த்திகை, சிவராத்திரி, பங்குனி உத்திரம் முதலிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. மேலும் பிரதோஷம், மாத கார்த்திகை, தேய்பிறை அஷ்டமி முதலியவரும் இங்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. திருமணப்பேறு, மகப்பேறு கிட்டவும், கை சம்பந்தமான நோய்கள் நீங்கவும், மன அமைதி கிடைக்கவும் இங்கே வழிபடுகிறார்கள். சிவ புண்ணியங்களை அள்ளித்தரும் பெண்ணாகடம் ஸ்ரீ பிரளயகாலேஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.